வணக்கம். மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிறு. அந்த ஞாயிற்றுக்கிழமை மறந்தும் கூட இந்த ஒரு விஷயத்தை சாப்பிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த விஷயத்தை கண்டிப்பாக மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து இறை நாமங்களை ஒரு முறை நம்ம சொன்னால் மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை ஜெபம் செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா மிருகசீஷ நட்சத்திரத்தில் சந்திர பகவான் உலாவும் காலத்தில் வரும் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திர பெயரால் மார்க்கசீர அப்படிங்கிறது உருவாகி மார்கழி அப்படின்னது ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட வல்லுநர்கள் பார்த்தோன்னா இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவர்கள் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் அப்படின்னு போற்றுவாங்க. வைணவர்களோ மார்கழி பீடுடைய, அதாவது பெருமைக்கு உரிய மாதம் அப்படின்னும், கண்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழியாக அப்படின்னு சொன்ன மாதம் அப்படிங்கிறதுனால இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்காகவே உரித்தான அந்த ஞாயிற்றுக்கிழமையில் கண்டிப்பாக இந்த ஒரு உணவை மட்டும் நம்ம சாப்பிடவே கூடாது. அது என்ன உணவு அப்படின்னு பார்த்தோன்னா முடிந்தவரை ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அசைவ உணவை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவை தவிர்த்து விட்டு அன்றைய தினம் போதுமானவரை அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே பார்த்தோன்னா மார்கழி மாத தனுர் மாத பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் செய்யப்படும் இந்த பூஜை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எந்த கோவிலாக இருந்தாலும், அது சின்ன கோவிலாக இருந்தாலும் பெரிய கோவிலாக இருந்தாலும் அந்த தனுர் மாத பூஜை அப்படிங்கிறது நடைபெறும். அந்த அதிகாலை பூஜையில் என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதம் முழுவதுமே வாங்கி கொடுக்க முடியாதவங்க கடைசி ஞாயிற்றுக்கிழமை அந்த பிரசாதமாக வைக்கப்படும் காலையிலேயே சுண்டலும் பொங்கலும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த அதிகாலை வேளையில் முடிந்தவரை அந்த சுண்டலும் பொங்கலும் செய்வதற்கான உணவுப் பொருளை வாங்கி கொடுத்து அதை நெய்வேத்தியமாக வைத்து இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்து அதை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை முடிந்தவரை அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு காலை தனுர் பூஜைக்காக சுண்டலும் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அதை அன்னதானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான பலனை பெற்றுத்தரும். காலையில் தான் அந்த தனுர் மாத பூஜை முடிஞ்சிருச்சே, அதற்கு தேவையான பொருட்களை நான் வாங்கியும் கொடுத்துட்டேன், அன்னதானமும் செஞ்சுட்டேன், மதிய நேரத்தில் அசைவம் உட்கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். முடிந்தவரை அன்றைய நாள் முழுவதும் அசைவத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், முடிந்தவரை காலையோ அல்லது மாலையோ உணவு தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.